ஆதி முதல் இருக்கும் வார்த்தை இயேசு இயேசு, அந்த வார்த்தை தேவனுடைய தேசு தேசு. இயேசுநாதரே அந்த வார்த்தையானவர் ஆதி முதல் தேவனோடு இருக்கிறவர். ஆதி முதல் இருக்கும் வார்த்தை இயேசு இயேசு, அந்த வார்த்தை தேவனுடைய தேசு தேசு. இயேசுநாதரே அந்த வார்த்தையானவர் ஆதி முதல் தேவனோடு இருக்கிறவர். மகிழ்ந்திருப்போம் எப்போதும் மகிழ்ந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். மேன்மையான இயேசுவிற்குள் மகிழ்ந்திருப்போம், மேன்மையான இயேசுவிற்குள் மகிழ்ந்திருப்போம். ஆதி முதல் இருக்கும் வார்த்தை இயேசு இயேசு, அந்த வார்த்தை தேவனுடைய தேசு தேசு. இயேசுநாதரே அந்த வார்த்தையானவர் ஆதி முதல் தேவனோடு இருக்கிறவர். சகலமுமே இயேசுவினால் உண்டானது, ஜீவனுள்ள தேவனாலே உருவானது. அந்த ஜீவன் மனிதருக்கு ஒளியானது, அந்த ஒளி இருளினிலே ஒளிர்கின்றது. சகலமுமே இயேசுவினால் உண்டானது, ஜீவனுள்ள தேவனாலே உருவானது. அந்த ஜீவன் மனிதருக்கு ஒளியானது, அந்த ஒளி இருளினிலே ஒளிர்கின்றது. மகிழ்ந்திருப்போம் எப்போதும் மகிழ்ந்திருப்போம், மேன்மையான இயேசுவிற்குள் மகிழ்ந்திருப்போம். மகிழ்ந்திருப்போம் எப்போதும் மகிழ்ந்திருப்போம், மேன்மையான இயேசுவிற்குள் மகிழ்ந்திருப்போம். ஆதி முதல் இருக்கும் வார்த்தை இயேசு இயேசு, அந்த வார்த்தை தேவனுடைய தேசு தேசு. இயேசுநாதரே அந்த வார்த்தையானவர் ஆதி முதல் தேவனோடு இருக்கிறவர். உலகத்திலே எவரையுமே ஒளிர்விக்கிற உண்மையான அந்த ஒளி இயேசுதானே. உணர்ந்தவர்கள் எல்லோரும் பேறு பெற்றோம், உணராதோர் மனந்திரும்ப வேண்டி நிற்போம். உலகத்திலே எவரையுமே ஒளிர்விக்கிற உண்மையான அந்த ஒளி இயேசுதானே. உணர்ந்தவர்கள் எல்லோரும் பேறு பெற்றோம், உணராதோர் மனந்திரும்ப வேண்டி நிற்போம்.
ஆதி முதல் இருக்கும் வார்த்தை இயேசு இயேசு, அந்த வார்த்தை தேவனுடைய தேசு தேசு. இயேசுநாதரே அந்த வார்த்தையானவர், ஆதி முதல் தேவனோடு இருக்கிறவர். மகிழ்ந்திருப்போம் எப்போதும் மகிழ்ந்திருப்போம், மேன்மையான இயேசுவிற்குள் மகிழ்ந்திருப்போம்.